ஆளுநருக்கு என்ற ஒரு அதிகாரம் இருக்கிறது ஜனாதிபதிக்கு அதிகாரம் இருக்கிறது முதலமைச்சருக்கு என்ற ஒரு அதிகாரம் இருக்கிறது இது எல்லாமே நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கின்றோம் உதாரணத்திற்கு ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி இரண்டு அரசியலமைப்பு சட்டத்தின்படி உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த நாட்டுல எங்கயாச்சும் அநியாயம் நடந்திருக்குன்னு நினைச்சாங்கன்னா அவங்களாகவே அந்த கேஸ் எடுத்து அவங்களாகவே தீர்ப்பு கொடுக்கலாம் ஆர்டிக்கல் நூத்தி நாற்பத்தி இரண்டு என்பது உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வேறு எந்த தீர்ப்பாக இருந்தாலும் அதை ஓவர் ரைடு பண்ணி அதே போல உச்ச ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாலும் கூட ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கு ஒரு விடயம் இருக்கு ஒரு சந்தேகம் இருக்குன்னா ஆர்டிக்கல் நூத்தி நாற்பத்தி மூன்று ஜனாதிபதிக்கு அதிகாரம் சோ அதன்படி நம்முடைய மாண்புமிகு ஜனாதிபதி திரு திருமதி திரௌபதி முர்மு அம்மா அவர்கள் ஏப்ரல் எட்டாம் தேதி உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஆளுநருக்கு அதிகாரம் என்ன இருக்கு ஒரு சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினா காலக்கெடு மட்டும் காலக்கெடுவு நிர்ணயிக்கல ஜனாதிபதிக்கும் காலக்கெடுவு நிர்ணயித்திருக்கிறார் அதன் அடிப்படையில் நம்முடைய ஆர்டிக்கல் நூத்தி நாற்பத்தி மூன்றை பயன்படுத்தி கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் பதினான்கு கேள்விகள் என்ன பொருள்னா ஜனாதிபதிக்கு நீங்க நிர்ணயிக்கலாமா அது மட்டும் இல்ல பதிமூன்று கேள்விகள்ல உண்மையான அரசியல் சட்டத்துல ஆர்டிக்கல் இருநூறு என்ன சொல்லுது அதாவது ஆளுநருக்கு அளிக்கப்படக்கூடிய தனி அதிகாரம் இப்ப நூத்தி நாற்பத்தி மூன்றரை பயன்படுத்தி ஜனாதிபதி ஒரு கேள்வி கேட்கும் பொழுது உச்ச நீதிமன்றம் என்ன செய்யணும்னா ஆர்டிக்கல் நூத்தி நாற்பத்தி அஞ்ச பயன்படுத்தி குறைந்த பட்சம் ஐந்து நீதிபதிகள் இருக்கக்கூடிய அமர்வு அமைக்கணும் ஐந்து நீதிபதி இருக்கலாம் ஏழு நீதிபதி இருக்கலாம் கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் இன்னைக்கு நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் கேட்டதுல எந்த தவறும் இல்லை என்பதை தமிழக மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தேவையில்லாம குழப்பிறார் ஏப்ரல் எட்டாம் தேதி கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு ஆளுநருக்கும் இருந்த பிரச்சனைக்காக தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்துக்கு போனார் ஆனா அந்த தீர்ப்புல ஜனாதிபதி அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்ற காரணத்தினால ஜனாதிபதி மேலே போறார் இதை பல உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் குறிப்பாக சஞ்சய் கிருஷ்ண கவுல் எஸ் கே கவுல் அவங்க வரவேற்றிருக்கிறார் முன்னாள் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி எஸ் கே கவுல் அவர்கள் நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் செய்திருப்பது சரிதான் நான் எப்பவோ நினைச்ச ஜனாதிபதி இந்த கேள்வி கேட்பாங்கன்னு இப்ப கேட்டிருக்கிறாங்க எனக்கு ரொம்ப மகிழ்ச்சின்னு சொல்லியிருக்கிறான் அதனால் நம்முடைய உச்ச நீதிமன்றம் இப்ப ஜனாதிபதி அவர்கள் அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்திய பிறகு குறைந்தபட்சம் ஐந்து நீதிபதிகள் இருக்கக்கூடிய அமர்வை கொண்டு வந்து பதினான்கு கேள்விகளுக்கு பதில் சொல்லும் இது முதல் முறையா இல்லை சுதந்திர இந்தியாவில இதுவரை ஜனாதிபதி அவர்கள் பதினைந்து முறை கேள்வி கேட்டிருக்கிறார் பதினைந்து முறை நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு ஆர்டிக்கல் நூத்தி நாற்பத்தி மூன்று பயன்படுத்தி இது பதினாறாவது முறை இதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இப்ப முதலமைச்சருக்கு நேரடியாக ஒரு பதில் சொல்ல விரும்புறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுல காவேரி வாட்டர் டிரிபியூனல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல அமைச்சர் தொண்ணூத்தி ஒண்ணு ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு கர்நாடகா மாநிலம் தமிழகத்திற்கு இருநூத்தி ஐந்து டிஎம்சி தண்ணி கொடுக்கணும் அப்ப கர்நாடகாவுடைய முதலமைச்சராக பங்காரா பையா இருந்தாங்க நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படி ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்துல போடுறாங்க அதை ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறாங்க அப்ப நீதிபதி எல்லாமே பார்த்தாங்க ஆர்டினன்ஸ் போட்டாங்க நம்ம மாதிரி நம்ம சட்டமன்றத்தில் ஆர்டினன்ஸ் போடுறாங்க சட்டம் போடுறாங்க நம்ம ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறாங்க அன்னைக்கு அன்னைக்கு இருந்து நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் இதே நூத்தி நாற்பத்தி மூன்றை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க கர்நாடகா சட்ட சபையில போட்டிருக்கக்கூடிய தீர்மானம் செல்லுமா செல்லாதாம் ஆனால் முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும் அன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய ஐந்து நீதிபதி கொண்ட அமர்வு அதெல்லாம் சரி பண்ணிட்டு இல்லை நாங்க மேல இருந்து தண்ணி கொடுங்கு சொன்னதுக்கு அப்புறம் கர்நாடகாவுடைய சட்டப்பேரவைக்கு அதிகாரம் இல்லை அந்த தண்ணியை பிளாக் பண்றதுக்கு அதிகாரம் இல்லை அதனால இருநூத்தி அஞ்சு டிஎம்சியை வேண்டும் என்று அன்னைக்கு சொன்னாங்க அன்னைக்கு பொழுது நம்முடைய முதலமைச்சருக்கு இனித்தது இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி மூன்று பயன்படுத்தப்படும் பொழுது முதலமைச்சருக்கு வலிக்கிறது என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது சுதந்திர இந்தியால பதினைந்து முறை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் பதினாறாவது முறை ஏன் சங்கரதயர் சர்மா அவர்கள் இந்தியாவுடைய ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது ராம் டெம்பிள் இடத்துல உண்மையால மாஸ்க் முதல்ல இருந்துச்சா கோவில் முதல்ல இருந்துச்சா அப்படிங்கிற கேள்வியை நூத்தி நாற்பத்தி மூன்று பயன்படுத்தினா அப்ப உச்ச நீதிமன்றம் கேள்வி கேள்வியை மறுத்து விட்டார் உச்ச நீதிமன்றத்தில் ஜனநாயகம் சிறப்பாக இருக்கிறது உச்ச நீதிமன்றம் அதனுடைய வரம்புக்குள்ள வேலை பார்க்கறாங்க ஜனாதிபதி அவங்க வரம்புக்குள்ள வேலை பார்க்கறாங்க அதனால் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் பதினான்கு கேள்விகளுக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய குறைந்தபட்சம் ஐந்து நீதிபதி அமர்வு பதில் சொல்ல போறாங்க ஆனால் எதற்காக நம்முடைய முதலமைச்சர் தேவையில்லாதால் எழுக்கிறாங்க அன்னைக்கு கர்நாடகா தண்ணி கொடுக்க முடியாது என்று சொன்ன பொழுது இதே நூத்தி நாற்பத்தி மூன்று தமிழகத்திற்கு பயன்பட்டது இதே நூத்தி நாற்பத்தி மூன்று மூலமாகத்தான் தமிழகத்திற்கு இருநூத்தி அஞ்சு தண்ணி வந்துச்சு இன்னைக்கு எப்படி தமிழகத்திற்கு எதிராக போகும் நரேந்திர மோடி ஐயா ஆட்சியில ஜனாதிபதி நூத்தி நாற்பத்தி மூன்று ஆட்டுகளை பயன்படுத்தும் பொழுது எப்படி தமிழகத்திற்கு எதிராக போகும் ஆனால் பத்திரிகை நண்பர்களுக்கு விலாவரியாக இந்த பதிலை சொல்ல வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம் கடமைப்பட்டிருக்கின்றோம் அதனால் ஜனநாயகம் சரியாக இருக்கிறது ஜனநாயகம் சரியா இருக்கிற காரணத்தினாலதான் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் மதித்து ஜனாதிபதி அவர்கள் அந்த கேள்விகளை கேட்டிருக்கிறார் ஜனாதிபதி